தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினுடைய 2025ஆம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்ட நிதி ஒதுக்கீட்டின் கீழ் காத்தான்குடி பிரதேச அபிவிருத்திக்காக ஒதுக்கப்பட்ட நிதிகளுடைய வேலைகளின் முன்னேற்றம் குறித்து நாங்கள் இன்று ஒரு கள விஜயம் ஒன்றினை மேற்கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே சுஹதா பாடசாலை வீதியினுடைய தோனா பகுதி ஒவ்வொரு வருடமும் வெள்ளத்தால் மிக கடுமையாக பாதிக்கப்படுகின்ற ஒரு இடம் என்ற வகையில் இந்த தோனாவினுடைய சுவர் ஒன்றினை அமைத்து இந்த தோனா பகுதி கூடாக நீர் முறையாக வழிந்தோட செய்கின்ற வேலை திட்டத்திற்காக PSDG வேலை திட்டத்தின் கீழ் சுமார் 6 மில்லியன் ரூபாய் காத்தான்குடி நகரசபைக்கு எமது அரசாங்கம் ஒதுக்கி இருக்கின்றது. அந்த வகையிலே அதற்குரிய வேலைகள் தற்பொழுது ஆரம்பமாகி இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த வேலைகளை முழுமையாக காத்தான்குடி நகரசபையினுடைய மேற்பார்வையின் கீழ் காத்தான்குடி பிரதேசத்திலே இருக்கின்ற நஃப்ரின் கன்ஸ்ட்ரக்ஷன் என்கின்ற கொந்தராத்துக்காரருக்கு இந்த ஒப்பந்தம் வழங்கப்பட்டிருக்கின்றது. எனவே இதனுடைய வேலைகளின் முன்னேற்றம் குறித்து நாங்கள் இந்த ஒரு விஜயத்தினை மேற்கொண்டிருக்கின்றோம். ஏனெனில் காத்தான்குடி பிரதேசம் வெள்ள கால பகுதியிலே இந்த முழு நீரும் இந்த தோனாக்களுக்கூடாகவே வடிந்து செல்வதற்கு செல்கின்றன. ஆனால் இது முறையாக பராமரிக்கப்படாததன் விளைவாகவும் அத்துமீறிய குடியேற்றங்கள் காரணமாகவும் இந்த தோனா பிரதேசங்கள் தொடர்ந்தும் பல சிக்கல்களை பொதுமக்களுக்கு ஏற்படுத்தி வருகின்றது. அந்த வகையிலே முதற்கட்டமாக இது பாடசாலையும் சுற்றுச்சூழலும் கொண்ட ஒரு பிரதேசம் என்ற வகையிலே இதற்குரிய முதற்கட்ட நிதியை ஒதுக்கீடு செய்து இந்த தோனா பிரதேசத்தினுடைய கட்டினை சுவரினை ஒரு கெபின் வோலாக அமைக்கின்ற பணி நடந்து கொண்டிருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் எதிர்கால நிதி ஒதுக்கீடுகளுக்கு ஊடாக ஏனைய பிரதேசங்களுடைய தோனா பகுதிகளையும் நாங்கள் புனர்நிர்மாணம் செய்வதற்கு திட்டமிட்டிருக்கின்றோம். அந்த வகையில் இந்த பிரதேச மக்கள் இந்த அபிவிருத்தி பணி தொடர்பிலான முழுமையான அவதானத்தோடும் இதனுடைய தரம், இதனுடைய நீடித்த நிலைக்கின்ற தன்மை, இது முழுமையாக மக்கள் பயன்பாட்டுக்குரியதாக அமைகின்ற வகையிலே இந்த விடயத்திலே கவனம் செலுத்துமாறும் கேட்டுக்கொள்கின்றோம்.